வள்ளுவரை பற்றிய எவ்வளவு கதைகள், கட்டுக்கதைகள். வள்ளுவர் இப்போ இன்னைக்கு இருக்கிற உருவத்தில் வள்ளுவர் இருந்திருப்பாரான்னு சொல்ல முடியுங்களா? ஒரு தாடி வச்சுக்கிட்டு ஒரு கோடாலி கொண்டு போட்டுக்கிட்டு இருக்கார்ல, அது மாதிரி தான் வள்ளுவர் இருந்தார் என்பதற்கான சிலை கூட கிடையாதுங்க வள்ளுவருக்கு எங்கேயும். ஆனால் எவ்வளவு சாயம் அடிக்கிறாங்க வள்ளுவருக்கு. நான் கன்னியாகுமரியில் வள்ளுவர் கலைஞர் ஒரு சிலையை திறந்தார்ல, ஒரு அற்புதமானதுங்க. அந்த சிலையினுடைய வெள்ளி விழா ஆண்டில் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. நான் மேடையில் நின்று பார்க்குறேன், வள்ளுவர் கம்பீரமாக நின்றுக்கிட்டு இருக்கார். எனக்கு என்ன தெரியுமா பெரியமா, கலைஞர் மீது மிகப்பெரிய மரியாதை. அது வரைக்கும் கன்னியாகுமரிக்கு போகிறவங்களாம் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தோம், விவேகானந்தர் பாறையை பார்த்தோம்னு தானே சொன்னான். கலைஞர் பண்ண வேலை, விவேகானந்தர் பாறையையும் பார்த்தேன், வள்ளுவர் சிலையையும் பார்த்தேன்னு சொன்னாங்க. ஒரு பாறைக்கு பக்கத்திலே ஒரு சிலையை உருவாக்கியவர் கலைஞர். அது மட்டும் இல்லைங்க, நான் நின்று பார்க்குறேன். அப்போ தான் வள்ளுவருக்கு சிலர் சாயம் பூச முயன்று கொண்டிருந்த நேரம். வள்ளுவரை பார்த்துட்டு சொன்னேன், வள்ளுவர் மீது யார் யாரோ என்னென்ன சாயமோ பூச நினைக்கிறார்கள், ஆனால் விவசாயத்தை தவிர எங்கள் வள்ளுவன் எந்த சாயத்தையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று சொன்னேன்.